இன்னைக்கு என்னன்னா, நம்மகிட்டயே ப்ளவுஸ் எடுத்து நம்மகிட்டயே ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர் இருக்குது. வீட்டில் இருக்க வயசானவங்க எங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ப்ளவுஸை வீடியோ கால் மூலியமாக செலக்ட் பண்ணி நாங்களே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். இல்லை இங்கே லோக்கலில் வேளச்சேரி, ஆதம்பாக்கம் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு நேரில் வீட்டில் வந்தோம் மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீனில் தெரிற எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸுங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நம்மக்கிட்ட வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி கலம்காரி ப்ளவுசஸ் இருக்குது, டிசைனர் ப்ளவுஸு, கலம்காரி ப்ளவுஸு. உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் வேணுமோ, இல்லை எனக்கு இது மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு வெறும் வந்து காட்டன் ப்ளவுஸ் மட்டும்தான் போடுவேன் அப்படின்னா நம்ம நம்ம கிட்ட காட்டன் ப்ளவுசஸும் இருக்குது. இதை பாருங்க, எல்லா கலர் ப்ளவுசஸும் இருக்குது நம்ம கிட்ட. நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ளவுஸ் வேணுமோ உங்களோட மெஷர்மெண்ட் வீடியோ கால் மூலியமாகவே எடுத்து நாங்கள் அதை தச்சு எந்த ஏரியாவாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிருவோம். நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் வந்துருங்க. ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணால் ஆஃபர்ஸும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் சொல்லிட்டு நான் சொல்லுவேன்.